ஏப்பா, ஒரு வேலையா எல்லா வேலையும் முடிஞ்சுது. பாத்ரூமும் கழுவியாச்சு. அப்படியே ஃபேனை அஞ்சுல கிறங்கு விட்டு படுத்துக்கணும். அப்பதான் உசுறு வாழ முடியும்.
பாவி பையன் கரெக்டா கரண்ட் புடுங்கிட்டான். எல்லாம் நம்ம தலையெழுத்து, என்னத்த சொல்ல.
என்ன காலையிலேயே யாரையும் கிளவி கிழிச்சுன்னு அடிச்சிட்டு இருக்கு. பேசாம போய் நம்ம உட்காந்துடலாம். என்ன ஏதுன்னு கேட்கலனாலும் நம்ம தலை வெடிச்சிரும். கேட்டுருவோம். ஏத்தே, காலையிலே என்ன எள்ளும் கொள்ளுமா வெடிச்ச மாதிரி இருக்குங்க?
பேசாம தூர போயிடு, நானே கரண்ட் இல்லைன்னு வருத்தத்துல இருக்கேன், வந்துட்டா.
என்னதே கரண்ட் இல்லையா?
ஆமா, கரண்ட் கட்டா இன்னைக்கு. இப்பதான் பக்கத்து வீட்டு பரிமளா சொல்லிட்டு போறா, கரண்டு கரெக்டா ஒன்பது மணிக்கே புடுங்கிட்டான்.
ச்சே, நம்ம வேற அஞ்சுல ஃபேனை கிறங்க விட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சேன். அது நடக்காது போல இருக்கு.
ஏ, வேலையெல்லாம் முடிச்சியா இல்லையா?
வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அத்தை. கொஞ்ச நேரம் புஷ்பா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன் அத்தே.
காலையிலே வீடு வீடா பாடு பேச போறியா?
இல்லத்த, உள்ள இருக்க முடியல. வேலை செஞ்சது வேர்த்து கொட்டுது. அதான் அத்தே, புஷ்பா வீட்டு மரம் நிறைய இருக்கு, அங்க கொஞ்ச நேரம் போய் காத்து வாங்கிட்டு வரலான்னு கேக்குறத்தே.
சரி போ.
அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சொன்னாதான் என்னவா? சரி, நம்ம போவோம்.
இவளுக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சா காலையிலே ஊர் சுத்த கிளம்பிடுறா. என்னத்த செய்ய? ச்சே, அப்பாப்பாப்பா, என்ன காத்து இல்லாம வேர்க்க உருண்டு பிறண்டாலும் உறக்கம் வராது போல இருக்கு.
அக்கா புஷ்பாக்கா, அக்கா புஷ்பாக்கா.
ஏய் சின்ன பொண்ணு, வா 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 வா.
அக்கா, என்ன அங்கங்க உருண்டுகிட்டு இருக்கிற? தின்ன சோறு செமிக்கலையா?
தே, காப்பி வேற சூடா குடிச்சிடம்ல, வேர்த்து கொட்டுது, காத்து இல்ல ஒண்ணு இல்ல. கொஞ்ச நேரம் குறுக்கு சாய்க்கலான்னு படுத்தேன், அது முடியல. ஏ சின்ன பொண்ணு, உன்னை எங்கெல்லாம் தேடுறது, நீ இங்க இருக்க.
ஏக்கா, என்னத்த வச்சுக்கிட்டு தேடுற?
ஏ சும்மா தான் தேடினேன். ஏ லட்சுமி, உங்க வீட்டுல கரண்ட் இருக்கா? ஏ அக்கா, என்ன பேசுறீங்க? பவர் கட்டு தான், பிறகு எப்படி எங்க வீட்டுல மட்டும் கரண்ட் இருக்கும்? எல்லா வீட்டுக்கும் ஒரே அடியா தானே கரண்ட் புடுங்குவாங்க. ஆமா இல்ல, நான் ஒருத்தி. ச்சே. ஏ சின்ன பொண்ணு, ஏ அக்கா, நான் ஒரு சூப்பரான ஐடியாவோட வந்திருக்கேன்.
என்னக்கா, என்ன ஐடியா?
கரண்ட் வேற இல்ல சின்ன பொண்ணு, யார் வீட்லயும் காத்தடிக்க மாட்டேங்குது.
ஆமா, அதனால தானே புஷ்பாக்காவும் உருண்டு உருண்டு வராக.
அதான் சொல்றேன், நம்ம இலவச பேருந்து இருக்குல்ல, அது இலவசமா தானே அங்கங்கும் போயிட்டு வருது. அதனால நம்ம எல்லோரும் பேருந்துல ஏறிடுவோம்.
என்னக்கா, ஃப்ரீ பஸ்லியா?
ஆமாங்கிறேன், பஸ்ல பைசா கிடையாதுல்ல. போயிட்டு பஸ்ல ஏறி உட்காந்துட்டு எப்ப கரண்ட் வருதோ அப்ப வருவோம். லக்ஷ்மி சொல்றது நல்ல ஐடியாவா தான் இருக்கு சின்ன பொண்ணு.
உங்களுக்கு பிரச்சனை இல்ல, உங்க மாமியா ஊருக்கு போயிட்டாங்க. எங்க மாமியா தான் குத்துக்கல்லாட்டம் வீட்டுல இருக்கே.
வீட்டில் இருந்தா என்ன, அது போக்குல இருக்கட்டும். நீங்க எங்க வீட்டுக்கு வரேன்னு தானே சொல்லிட்டு வந்திருக்கிற. ஆமா சின்ன பொண்ணு, உன்னை காணலைன்னா உங்க மாமியா நிம்மதியா தானே இருக்கும்.
அப்படியாக்கா சொல்றீங்க?
ஆமா போவோம்.
அக்கா, பஸ்ல ஏச மாட்டாங்களாக்கா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்தா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். டிரைவர் கண்டக்டர்லாம் நம்ம லைன்ல போறவங்க தான், வா பாத்துக்கலாம்.
ஏக்கா, பொங்கல் வருது இல்ல, இப்ப பிள்ளைங்க எல்லாம் வருவாங்கல்ல, ஏதாவது ஸ்வீட்டு பலகாரம் ஏதாவது பண்ணி வச்சிருக்கிறியாக்கா?
ஆ, கொஞ்சம் முறுக்கும் லட்டும் பண்ணியிருக்கிறேன் சின்ன பொண்ணு. அப்புறம் என்ன, அதை எடுத்துக்கலாம், பஸ்ல சாப்பிட்டுக்கலாம், போலாம்க்கா. சரி சரி, கொஞ்சம் எடுத்துட்டு வரேன் இருங்க.
ஏக்கோ போலாமாக்கா?
ஆ போலாம் வாங்க. என்னாச்சு, பஸ் இன்னும் காணல?
அட, டவுன் பஸ் என்னைக்கு நேரத்துல வந்திருக்கு, முன்ன பின்னதான் வர செய்யும்.
பஸ் மேற்கிருந்து வருதுன்னு பார்த்தா கிழக்கிருந்து வருது.
ஏக்கோ, பஸ் மேற்கிருந்து வந்தா என்ன, கிழக்கிருந்து வந்தா என்ன, எந்த பஸ்ஸா இருந்தாலும் ஏறு, எல்லாம் ஃப்ரீ பஸ் தான். பஸ்ஸை நிறுத்துங்க.
வாங்க வாங்க ஏறுவோம். சார் வழி விடுங்க, ஏறுறோம்.
அம்மா, பஸ் நிறுத்துங்கன்ற பேர்ல எல்லாரும் ஓடி வந்து பஸ்ல விழுந்துராதீங்கம்மா, பார்த்து வாங்கம்மா.
சார், இலவச பேருந்து பார்த்ததுல கொஞ்சம் பரவசமாயிட்டுமா சார்.
பரவசமாவீங்க, ஏறுங்க ஏறுங்க.
சின்ன பொண்ணு, கண்டக்டர் ஓவரா பேசுறாரு சின்ன பொண்ணு.
அக்கா, முதல்ல ஏறி உள்ள வாங்க, கண்டக்டர் என்னன்னு சொல்லிட்டு அப்புறமா பேசிக்கலாம். ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி, என்று முதல் ஹாப்பி. அட, நம்ம சிம்ரன் அக்கா கொரட்டை விட்டு இல்ல உறங்கிட்டு இருக்கு. அக்கா எழுப்புங்க, நம்ம நிக்கிறோம், அவ உக்காந்து தூங்கிட்டு இருக்காமல.
அம்மா அம்மா நின்னுட்டே இருக்கீங்க, சீட்டு இருக்குல்ல, உட்காருங்கம்மா.
சார், எங்க சிம்ரனு அங்க உக்காந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்குல்ல, என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்ல.
பிறகு விசாரிப்பீங்கம்மா, முதல்ல உட்காருங்கம்மா, கீழே கீழே விழுந்து தொலைச்சிடாதீங்க.
சார், நாங்கெல்லாம் வடிவேலு மாதிரி அப்படியே உட்காராம நின்னுக்கிட்டே போவோம்.
என்னவோ போங்கம்மா, உங்ககிட்ட பேச முடியாது. ச்சே, ஒரே தொல்லைப்பா சாமி.
அடியே லட்சுமி, நல்லா தட்டு தட்டுன்னு எழுப்பு. நல்லா முன் சீட்ல உட்காந்து காத்து வாங்கி இது எப்படி தூங்கிட்டு இருக்கா பாரு.
லக்ஷ்மி அக்கா, என்ன பாத்துக்கிட்டே இருக்கிறீங்க, நாலஞ்சு கொட்டு கொடுத்து எழுப்புங்க.
ஆ, டிஷம். ஆ, டிஷம். ஆ, யார் இது என்ன அடிச்சது? ஏ லக்ஷ்மி, எதுக்கு அடிச்ச? இல்ல சிம்ரானே, நான் தடவி தான் கொடுத்தேன், உனக்கு அடிச்ச மாதிரி தோணி இருக்கு சிம்ரானே. ஆ, தடவி கொடுக்கறதுக்கும் அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் எனக்கு தெரியாதா?
சரி விடுங்க சிம்ரன் அக்கா, எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
எங்கடி சின்ன பொண்ணு போவாங்க, நம்ம ஊருக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். அடியே சிம்ரனு, நம்ம ஊரை தாண்டி பஸ் பத்து நிமிஷம் ஆகி இப்போ நம்ம ஆர்பேட்டை தாண்டி போயிட்டு இருக்கோம். ஐயையோ, நம்ம ஊர்ல தான் இறங்கணும், நிறுத்துங்க.
சரி விடுங்க சிம்ரன், நாகர்கோவில் போயிட்டு ரிட்டர்ன் வரும்ல, அப்போ இறங்கி விடுவோம்.
அடியே சின்ன பொண்ணு, அதுக்கு இன்னும் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும்ல. ஆமா, நீங்க மூணு பேரும் எங்க போறீங்க? நாகர்கோவிலுக்கா? ஏம்மா காலை வலிக்குது, உட்காந்து பேசினா நல்லதுதான்.
சரி சரி உட்காருமாக்கா, உட்காருங்க.
ஆ தாய்ங்களே, ஒரு வழியா உட்காந்துட்டீங்களா? ஐயோ சாமி.
சிம்ரன், நீ பஸ்ல இருக்கிறது நல்லதுதான். ஏன் லட்சுமி அப்படி சொல்ற? வீட்டுல தலைக்கு மிச்சமா வேலை இருக்கு தெரியுமா?
சிம்ரனு, நம்ம ஊர்ல பவர் கட்டு, அதனால தான் புஷ்பா அக்கா வீட்டுல இருந்து பண்டத்தை வாளியில நிறைய தூக்கிட்டு வந்திருக்கிறோம். இங்கிட்டே தின்னுட்டு அப்படியே பஸ்ல ரெஸ்ட் எடுத்துட்டு எப்ப கரண்ட் வருதோ அப்பதான் பஸ் விட்டு இறங்கலான்னு ஐடியா போட்டுட்டு வந்திருக்கிறோம்.
அப்படியா? இது தெரியாம நம்ம ஊர்ல இறங்க பார்த்தேனே. இனி இறங்குற வரைக்கும் உங்க கூட தான் இருப்பேன். கரண்ட் வந்த பிறகுதான் இறங்குவேன்.
அப்படி போடு அருவாள. அக்கா, சீட்ல தலையை சாய்ச்சி படுன்னா எதுக்கு கம்பியில தலையை சாய்ச்சிட்டு இருக்கிற? இந்த வாளியை திறக்கா, பண்டத்தை திம்போம்.
சரி சரி, நான் வாளி திறக்கிறேன், நீங்க முறுக்கு எடுத்து தின்னுங்க. ம் நல்லா இருக்கு. அடியே லக்ஷ்மி, நீ முறுக்கு திறக்கிறது பஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கேட்கும் போல இருக்கடி. அக்கா, முறுக்கு தின்னா மறக்க மறக்கனதாக்கா இருக்கும், நீ வேற யாக்கா.
அக்கா, அடுத்த ரவுண்டு லட்டு எடுக்கா சாப்பிடுவோம்.
அட பாவிகளே, அடுத்த ரவுண்டு லட்டா? அட பாவிகளே, எல்லாத்தையும் தின்னுட்டு எப்படி ஏ போட்டுட்டு இருக்காங்க பாரு. ஏம்மா என்னம்மா இது பஸ்ஸா? இது உங்களுக்கு வேற ஏதாவதா?
என்ன சார் இது பஸ்ஸான்னு கேக்குறீங்க? முன்னாடி உட்காந்துருக்காரு டிரைவரு, நீங்க கண்டக்டரு, இதுல என்ன சார் டவுட்டு?
அது எனக்கு தெரியுதுமா. இது என்ன முறுக்கு லட்டு வியாபாரம் பண்றீங்களா? இது பஸ்ஸுமா?
இல்லை சார், டூர் போனால் பலகாரம் எடுத்துகிட்டு போவோம்ல, இது சின்ன டூர், அதனால தான் சார் எல்லாம் பசிக்கும்ல, அதனால தான் ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு லட்டு ரெண்டு முறுக்குன்னு சாப்பிட்றோம்.
சார் நீங்களும் முறுக்கு சாப்பிட்றீங்களா? அக்கா நெய் போட்டு முறுமுறு முறுன்னு அவ்வளோ டேஸ்டா இருக்கு சார்.
மா கம்முன்னு இருங்கம்மா, உங்ககிட்ட எல்லாம் தாங்க முடியாது. உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? அப்போ போ.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி இப்படி பண்ணிட்ட? பாவண்டி அந்த கண்டக்டரு. அக்கா புஷ்பாக்கா, முறுக்கெல்லாம் மூடி வைங்க, கண்ணு பட்டுருமில்ல, அப்புறம் வயிறு வலிக்கும்லக்கா. ஆ சரிடி, மூடி வச்சிடுறேன்.
முறுக்கையும் சாப்பிட்டாச்சு, லட்டு சாப்பிட்டாச்சு, இதுக்கு மேல என்ன வேலை? தூங்குவோம்.
பாத்தியா சிம்ரானே, சின்ன பொண்ணு பேக் எதுக்குடா தூக்கிட்டு வரேன்னு நினைச்சேன், இப்பதான் தெரியுது தலைக்கு வச்சு தூங்குறது தூக்கிட்டு வந்திருக்கிறா. சரி சரி லக்ஷ்மி அக்கா, நாமளும் தூங்குவோம். நல்லா காத்து ஏர் காத்து மாதிரி நல்லா வருது, தூங்கலாம்.
ஐயே, என்ன இது இப்படி தூங்குதுங்க? இது பஸ்ன்னு நினைச்சிருக்குதுங்களோ என்னன்னு நினைச்சிருக்குங்களோ? அப்பா சாமி.
மா பஸ் பத்து நிமிஷம் நிக்குமா? டீ குடிக்கிறவங்களா எந்திரிச்சு டீ குடிங்கம்மா.
அடியே சின்ன பொண்ணு, அக்கா புஷ்பா அக்கா, அடியே சின்ன பொண்ணு எந்திரிங்க, டீ பஸ்ல குடுக்குறாங்களாம்.
ஓ அக்கா என்னக்கா பஸ்ல டீ குடுக்குறாங்கன்ற? ஏக்கா பஸ் ஃப்ரீ பஸ் கொடுத்து ஃப்ரீயா டீயும் வாங்கி தராங்களாக்கா நமக்கு?
அடியே லக்ஷ்மி, நிஜமாவே டீ குடுக்குறாங்களாமா? எனக்கு காஃபி தானே வேணும், டீ வேணாம். ஆமாக்கா, மணி நாலு மணி ஆனா நானும் டீ குடிப்பேன், எனக்கும் டீ வேணுங்க, வாங்க போய் குடிப்போம்.
சார் நாங்க வந்துட்டோம் சார்.
ஐயோ இங்கேயும் வந்துட்டீங்களாம்மா?
கடைக்காரர எனக்கு ஒரு டீ, அக்காவுக்கு ஒரு டீ, அக்காவுக்கு புஷ்பா அக்காவுக்கு காஃபி, சிம்ரனுக்கும் டீ, மொத்தம் நாலு போட்டு கொடு.
ஏம்மா உங்க புஷ்பா அக்கா டீ குடிக்க மாட்டாங்களோ? காஃபி தான் குடிப்பாங்களோ?
ஆமா சார், நான் காஃபி தான் குடிப்போம்ல, எனக்கு காஃபி தான் சார் வேணும்.
சரிம்மா சரிம்மா, காஃபி வேணுமா? காஃபி.
ம். நல்லா சூடா நல்லா இருக்கு டீ.
ஐயையோ என்னம்மா அழுகுறீங்க திடீர்னு?
இல்ல சார், எங்களுக்கு பஸ்ல ஃப்ரீயா கூட்டிட்டு வந்து ஃப்ரீயா டீ காஃபி வாங்கி கொடுக்குறீங்களேங்க சார். உங்களை மாதிரி நல்ல மனசு யாருக்குங்க சார் வரும்? அது நினைச்சேங்க சார், ஒரே அழுகையா வருதுங்க சார் எங்களுக்கெல்லாம்.
ஆமா சார், உங்களை மாதிரி நல்ல மனசு யாருக்குமே வராதுங்க சார்.
சரி வாங்கக்கா, நம்ம போய் பஸ்ல ஏறி உட்காருவோம்.
ஆமா புஷ்பா, சிம்ரன், சின்ன பொண்ணு வாங்க போலாம்.
போலாம்க்கா போலாம்க்கா போமுக்கா போலாம்.
இவங்க என்ன இப்படி பேசிட்டு போறாங்க? இவங்களுக்கு நான் டீ காஃபி வாங்கி கொடுக்குறேனா? ஐயோ இதுங்கெல்லாம் என்னதான் ஆளுங்களோ சாமி. இந்தாங்க சார் என்னோட டீ குடிச்சதுக்கு காசு.
சார் என்ன வெறும் இருபது ரூபா கொடுக்குறீங்க? மொத்தமாக நூற்றி அஞ்சு ரூபாங்க சார்.
யோ ஒரு டீக்கு எதுக்கு யா நூத்தி அஞ்சு ரூபாய் கேக்குற? வெறும் இருபது ரூபாய் தானேயா?
சார் நீங்கள் குடித்த டீ இருபது ரூபா, அங்கே போகிறாங்களே நாலு பேர், அவங்க குடிச்சது எல்லாம் சேர்த்து தான் சார் நூற்றி அஞ்சு ரூபா கேட்குறேன்.
யோ என்னையா சொல்ற? அவங்க கிட்ட கேட்க வேண்டியதானே?
சார் அவங்க தானே பேசிகிட்டு இருந்தாங்க, நீங்கள் ஃப்ரீயாக வாங்கி கொடுக்குறீங்க, ஃப்ரீ பஸ்ஸில் கூப்பிட்டு வரீங்கன்னு. நான் எப்படிங்க சார் அவங்ககிட்ட கேட்க முடியும்? சரி நீங்கள் தான் வாங்கி தரீங்கன்னு நான் நினச்சேன். என்னங்க சார் இப்படி பேசுகிறீங்க நீங்கள்?
யோ யோ விடியா, நான் அன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனோ தெரியலையா, நரி முகத்துல முழிச்சனும் போல இருக்கு. ஒரே பேஜாரா இருக்குயா அந்த அம்மாங்களோடையும். என்னால முடியலையா, பஸ்லயும் முடியல, டீ கடைக்கு வந்தாலும் முடியல, என்னதான் பண்றதுனோ தெரியலையா. இந்தாயா உன் காசை வச்சுக்கோ, நான் போறேன். அட பாவிகள, பஸ்ல தான் அழிச்சாட்டம் பண்ணீங்கன்னா டீ கடையிலயும் வந்து எனக்கு செலவு வச்சுட்டு போறீங்களே. நீங்கெல்லாம் என்னதான் மனுஷங்களோ சாமி. இவங்களெல்லாம் எப்படிதான் புருஷங்களை வச்சுக்கிட்டு ஓட்டுறாங்களோ பாவம் இவங்களை கட்டினவங்கெல்லாம். அப்பா சாமி நம்ம தப்பிச்சுண்டா.
ஏமோய், எப்பம்மா முதல்ல பஸ்ஸை விட்டு இறங்க போறீங்க?
சார், எங்க மாப்பிள்ளை கரண்ட் வந்த உடனே சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அதனால அவரு சொன்ன உடனே எங்க ஊர் வரும்போது இறங்கிடுவோம்.
என்னைக்கு கரண்ட் வந்து என்னைக்கு நீங்க இறங்கி தொலைக்க வா.
ஏ சின்ன பொண்ணு, அங்க பாரு யாருன்னு.
ஏக்கோ, இதுக்கு தான் நான் வரல வரலன்னு சொன்னேன். வா வான்னு என்ன கர கர கரன்னு புடிச்சு இழுத்துட்டு வந்துட்டிலே, இப்ப நான் என்ன செய்வேன்?
ஐயோ சின்ன பொண்ணு, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்க போ போ.
ஐயோ, நான் எங்க போய் ஒளிய? நான் ஒளியக்கூடிய உருவமானா?
தைரியமா இரு சின்ன பொண்ணு, நாங்களாம் இருக்கோம்ல, உன்னை அப்படியே விட்டுருவோமா?
அத்தே வாங்கத்தே, வணக்கத்தே.
உங்க வாங்கையும் வணக்கத்தையும் நீனே வச்சுக்க. ஒரு வார்த்தை இங்க போறேன் இங்க வாரேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னிய நீ.
ஏத்தே, சொல்லிட்டு தானே அத்தை வந்தேன் புஷ்பா அக்கா வீட்டுக்கு போறேன்னு.
புஷ்பா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன், இங்க எப்படி வந்த? பஸ்ல எப்படி ஏறின? இவ்வளோ நேரம் பஸ்ல ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிற அப்படித்தானே?
அத்தை, நானாவது புஷ்பா அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை பஸ்ல ஏற போறேன்னு சொன்னீங்களா அத்தை? சொல்லவே இல்லை. போங்க அத்தை, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், பேசவே மாட்டேன்.
ஏய் கம்முனு நீ வேற. கரண்ட் இல்லைன்னு பஸ்ல ரவுண்ட் அடிச்சிட்டு திரியிறிய நீ.
இல்லத்த, எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு பாருங்க. நான் புஷ்பாக்கா வீட்டுக்கு வந்தேனா, புஷ்பாக்கா எங்கேயோ நாகர்கோவிலுக்கு போறேன்னு சொன்னாங்களா, அவங்களுக்கு பஸ் ஏற தெரியாது. அதனால அவங்கள பஸ் ஏத்தி விட வந்தேனா, அவங்க ஏறும்போது டக்குன்னு என் கையும் பிடிச்சி இழுத்துட்டாங்க, பஸ்ல போட்டுட்டாங்க அத்தே. அதனால நானும் பஸ்ல வந்து விழுந்துட்டேன் அத்தே.
நல்லா வாயிலே வடை சுடு, அதை மட்டும் நல்லா படிச்சு வச்சிருக்கிற.
அத்தே, நான் சொன்னதை நீங்க நம்பலன்னு நினைக்கிறேன். வேணும்னா புஷ்பாக்கா கிட்ட கேட்டு பாருங்க.
என்கிட்ட ஒரு வார்த்தை இப்படி கரண்ட் இல்லாததுனால ஃப்ரீ பஸ்ல டூர் போறோம், கரண்ட் எப்போ வரதோ அப்பதான் இறங்க போறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு ஃபோனு போட்டு சொல்லியிருக்க கூடாதா நீ? அப்படி சொல்லியிருந்தா நான் அடுத்த ஸ்டாப்ல ஏறி இருப்போம்ல. ஆமா மருமகளே, கரண்ட் இல்லாம வேர்த்து வேர்த்து வெந்து வேக்காடு ஆயிட்டேன். நீ சொல்லாம வந்துட்டியே மருமகளே.
அத்தே, கவலைப்படாதீங்க அத்தே. அடுத்த மாசம் பவர் கட் ஆகும் போது பாத்தீங்கன்னா நம்ம எல்லோரும் பொட்டி படுக்கையோட பஸ்ல ஏறிடுவோம், சரியாத்தே?
அட பாவிகளே, அடுத்த மாசமுமா?
சார், இது என் பாசமுள்ள என் மாமியார் செல்லாத்தா. சார், நாங்க எல்லோரும் அடுத்த மாசம் எங்க ஊர்ல இருக்கிற எல்லாரையும் திரட்டிக்கிட்டு கரண்ட் போன உடனே உங்க பஸ்ல ஏறிடுவோம்ல.
ஐயோ சாமி, ஆளை விடுங்கடா, இப்ப இறங்குங்கம்மா.